ஒவ்வொரு மனிதனும் உயிரினமும் காக்னிஷன் என்று சொல்லக்கூடிய அறிவு சார்ந்த இயக்க செயல் அமைப்பின் அடிப்படையில் தான் அது இயங்குகிறது. அறிவு என்பது ஐம்புலன்களின் மூலமாக அனுபவிப்பது அல்லது பாதிப்பது அல்லது தகவலாக இருப்பது. இந்த ஐம்புலன்களின் டேட்டா அடிப்படையில் தான் ஒரு மனிதனுடைய நடத்தை இருக்கிறது, பிரச்சனை உருவாகிறது. இன்னொரு மனிதனும் இன்னொரு மனிதனுடைய டேட்டா வந்து மிஸ்மேட்ச் ஆகும் பொழுது அவை மிகப்பெரிய முரண்பாடை உருவாக்குகிறது. அப்போ உளவியல் ரீதியில் எங்கு முரண்பாடு சமன்பாடு இல்லைங்கிறத கண்டறிந்து மாற்றுவதற்கு பேச்சு தான் கருவி என்பது மிக முக்கியமான ஒன்று. மனிதனுக்கு செய்திகள் தகவல் எல்லாமே ஐம்புலன்களின் வாயிலாகத்தான் உள்ள ஸ்டோரேஜ் ஆகுது. இதை வந்து இப்போ லேட்டஸ்ட்டு கம்ப்யூட்டர் டெக்னாலஜியில் சொல்லணும்னா டேட்டான்னு சொல்கிறோம். இந்த டேட்டா அப்படிங்கிற தரவுகள் அடிப்படையில் தான் ஒவ்வொரு மனிதனுடைய தொடர்பு கொள்ளும் தன்மையும் பிற பிரச்சனைகளை அணுகுமுறையும் மாறுபடுகிறது. பெரும்பாலும் தனக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்கள், பாதிப்புகள் அல்லது மகிழ்ச்சிகள் எல்லாமே தன்னை சார்ந்து தனக்கு இன்பம் பயக்கக்கூடியதாக, தனக்கு மகிழ்ச்சி அடையக்கூடியதாக மட்டுமே இருக்கும். இந்த அடிப்படையில் தனக்கு எது சௌகரியமாக உள்ளதோ அதை மட்டுமே எடுத்துக்கொண்டு செயல்படுவார்கள். அப்போ எங்களுடைய மைண்ட் செட் நாலேஜ் உளவியல் சிகிச்சையின் வாயிலாக அவர்களுடைய இயல்புத்தன்மை தன்மை எப்படி இருக்கிறது, அவர்களுடைய கடந்த கால வாழ்க்கையில் ஏற்பட்ட பாதிப்பு அல்லது அவர்களுடைய அனுபவம் அல்லது அவர்களுக்கு மகிழ்ச்சி, இதன் அடிப்படையிலேயே ஒரு விஷயத்தை பார்ப்பார்கள். அப்பொழுது அந்த இவர்கள் பார்க்கக்கூடிய அது மனித முரண்பாடுகளாக இருக்கலாம், குடும்ப முரண்பாடுகளாக இருக்கலாம், அல்லது நிர்வாக ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம், ஈவன் சொல்லப்போனால் நாடு சார்ந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம். இவையெல்லாம் இந்த அடிப்படையிலேயே பதிவாகி இருக்கும். அதன் அடிப்படை இவர்கள் நோக்கும் பொழுது இவர்களுக்கு சாதகம் இல்லாத ஒன்று மிகப்பெரிய பிரச்சனை உருவாக்கும், இவர்களுக்கு பாதகம் இல்லாத ஒன்றும் மிகப்பெரிய பிரச்சனையாகும். ஆனால் உளவியல் ரீதியில் நாங்கள் எங்கு இது பதிவு ஆகியிருக்கிறது, எப்படி இவர்கள் அணுகுகிறார்கள், இவருடைய நோக்கம் என்ன, எவ்வாறு இவர்களுடைய பேச்சு தன்மை, பேச்சு வார்த்தை, பேச்சு சொல் இருக்கிறது, இது எவ்வாறு பாதிப்பு இருக்கிறது என்பதை கண்டறிந்து தான் நாங்கள் மாற்ற முடியும். இப்போ இந்த உலகத்தில் வந்து ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து யாருமே ஒரு தப்பு செஞ்சுட்டேன்னு ஒன்று முடிவு பண்ணிட்டு ஒரு மருந்து கொடுக்கறது கிடையாது. அங்கு பேச்சு தான் நடைபெறுகிறது. அதே போல ஒரு நாடு மக்களுக்கு செய்யக்கூடிய அனைத்து நன்மையும் பேச்சின் மூலமாகத்தான் செய் அந்த செயல் கடத்தப்படுகிறது அல்லது செயல் அவர்களுடைய மனதில் பதிவு வைக்கப்படுகிறது. அப்போ பேச்சின் மூலமாக தான் ஒரு விஷயம் நடக்கும். அப்போ ஒரு மனிதனுடைய பேச்சின் மூலமாகத்தான் அவர்கள் அணுகுமுறையும் அவர்களை அணுகுகின்ற முறையும் மாறுபடுகிறது. அப்ப ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் அது தொடர்ந்து அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் பொழுது அதை பற்றிய சிந்தனை, நினைவு, அதை பற்றிய எண்ணம் அவர்களுடைய உடல் இயக்கத்தை மாற்றி அந்த நோயை உருவாக்கக்கூடிய அளவுக்கு அது அந்த எண்ண போக்கு மாறிவிடுகிறது. ஆகவே இதை மாற்றுவதற்கு இந்த பேச்சின் மூலமாக தான் கண்டறிய முடியும். நீங்கள் வந்து கோர்ட்டில் வந்து சொல்கிறீங்கன்னா உங்களை வந்து ஒரு ஸ்கேன் பண்ணது கிடையாது, உங்களுடைய பேச்சின் மூலமாகத்தான். அதே மாதிரி ஒரு அட்வொகேட்டுடைய வாதாடும் திறன் அந்த பேச்சின் மூலமாக தான் ஜட்ஜ்மெண்ட் என்கின்ற ஒரு செயல் நடைபெறுகிறது. டெசிசிவ்னஸ் அப்படிங்கிறது ஒன்று நடைபெறுகிறது. அப்போ பேச்சின் மூலமாக உளவியல் சார்ந்த, வாழ்வியல் சார்ந்த, நிர்வாகம் சார்ந்த, நிறுவனம் சார்ந்த, குடும்பம் சார்ந்த, குழந்தைகள் சார்ந்த, நடத்தை சார்ந்த அனைத்தையும் தீர்க்க முடியும் என்பது இந்த நூற்றாண்டிலும் தெரியவே இல்லை. அதனால தான் நாங்கள் அடிக்கடி சொல்கிறோம், உலகத்தில் முதல் முதலாக வாழ்க்கைக்குன்னு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணது எங்களுடைய நிறுவனம் தான். அதாவது எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் உலகிலேயே வாழ்க்கைக்கு என்று தனி கிளினிக் ஆரம்பித்தது. அதாவது வாழ்க்கைங்கிறது ஒரு தனி மனித வாழ்க்கைங்கிறது கல்வி, பொருளாதாரம், சமூக அக்கறை அல்லது சமூக நலம், உளவியல் ஆரோக்கியம், இதன் அடிப்படையில் தான் இருக்கிறது. அப்போ ஒவ்வொருத்தர் பாதிக்கிறார், குடும்ப பிரச்சனையாக இருக்குது. அந்த குடும்ப பிரச்சனை எப்படி வருகிறது? இவர்களுடைய பேசக்கூடிய வார்த்தை, இவர்கள் நடந்தக்கூடிய நடத்தை, இவர்களுடைய சிந்தனை, இது ஏற்கனவே பிறரால் சொல்லிக் கொடுக்கப்பட்டதாக இருக்கலாம் அல்லது கற்பனை செய்யப்பட்டதாக இருக்கலாம். இது அந்த குடும்ப நபர்களுக்கு மாற்றமாக இருக்கும் பொழுது அங்கே பேச்சின் மூலம் தான் பிரச்சனையாகிறது. நீங்க பேச முடியாதவர்களால அதிகமான பிரச்சனைகள் வருவதே இல்லை, பிரச்சனையே வருவதே இல்லை. காரணம், அவர்கள் தொடர்பு கொள்வது என்பது நளினமாக சைகை மொழி என்று சொல்லக்கூடிய அந்த பாடி லாங்குவேஜ் மூலமாக தான் அவங்க தொடர்பு கொள்றாங்க. ஆனால் அந்த பாடி லாங்குவேஜில் வந்து கெட்ட வார்த்தைகள் கிடையாது, வக்கிர வார்த்தைகள் கிடையாது. ஆனால் ஒரு தனி மனிதனோ நிறுவனமோ நிர்வாகமோ பேசும்பொழுது வக்கிர வார்த்தைகளோ அல்லது அது அந்த வார்த்தைகளில் வந்து சாராம்சம் மாறுபட்ட அர்த்தத்தை உடையதாக இருந்தாலோ அது பிரச்சனையாக மாறுகிறது. அப்போ தனி மனிதனுடைய பிரச்சனைகளாக இருக்கட்டும், நிறுவனத்துடைய பிரச்சனையாக இருக்கட்டும், குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், குழந்தைகளுடைய வளர்ப்பு முறை அல்லது நிறுவனம் ஒரு கல்வி நிறுவனமாக இருக்கலாம் அல்லது தொழிற்சாலை உற்பத்தி நிறுவனமாக இருக்கலாம், இவற்றில் உள்ள முரண்பாடுகளை களைந்தறிவதற்கு தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனுடைய அப்ரோச் என்னன்னா, அவர்களோடு பயணித்து அவர்கள் எங்கே தடையாக இருக்கிறார்கள், எங்கு அவர்களுக்கு தடை ஏற்படுகிறது கண்டுபிடித்து மாற்றுவதற்கு பேச்சு மூலம்தான் மிகப்பெரிய கருவியாக உள்ளது. அதைத்தான் வந்து இன்னும் சுவாமின்னு சொன்னால் எரிக் பென் என்ன சொன்னால் டிரான்சாக்ஷன் அனாலிசிஸ்ங்கிறார். நீங்கள் ஒரு வருடத்தில் பரிமாறக்கூடிய அல்லது பதிவேற்றக்கூடிய விஷயங்கள் தான் அது உங்களுக்கு பாதகமாகவும் சாதகமாகவும் அவர்களுக்கு பாதகமாகவும் சாதகமாகவும் ஏற்படும். அப்போ இவற்றை முறைப்படுத்தின் மூலம்தான் அந்த செயல் நடக்கும் என்பதுதான் உளவியல் உண்மை. ஆகவே எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் ஒரு தனி மனிதனுடைய பல்வேறு நடத்தை கூறுகள், சிந்தனை கூறுகள், அதே மாதிரி எண்ணத்தின் வெளிப்பாடுகள் இவற்றையெல்லாம் பகுப்பாய்வு செய்து அதிலிருந்து அவர்களை கண்டறிந்து வெளியே அவர்களுடைய பிரச்சனையிலிருந்து வெளியேற்றுகிறோம் அல்லது பிரச்சனையை வெளியேற்றுகிறோம். இதற்கான கால அளவு மினிமம் மூன்று மாதங்கள். அதிலிருந்து அவருடைய தீவிரத்தன்மை ஒத்துழைப்பதை பொறுத்து அந்த கால அளவு மாறுபடும். ஆகவே பேச்சின் மூலமாகத்தான் உலகம் இயங்குகிறது. அது கோர்ட்டாக இருக்கலாம், போலீஸ் ஸ்டேஷனாக இருக்கலாம், இன்னும் சொல்லப்போனால் நிறுவனம் நிறுவனமாக இருக்கலாம். இன்றைக்கி அட்வர்டைஸ்மெண்ட்டுங்கிறது என்ன? உங்களுக்கு ஒரு செய்தியை கொடுக்குறாங்க. அப்போ அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து ஒரு செய்தியை உங்களுக்கு வாங்குறாங்க, நீங்கள் அந்த பொருளை வாங்குறீங்க. அதே மாதிரி இந்த உலகம் எதனால் இயங்குகிறது?
பேச்சு ஒளியின் மூலமாக தான், ஒளி மூலம்தான் இயக்கப்படுகிறது உடல். ஆகவே இந்த ஒளி மூலத்தில் வரக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் தான் அது வலி மூலமாக, நோய் மூலமாக மாறுகிறது. இதை மாற்றி அமைக்கான உலக விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ பதிவு. பேசினால் எப்படி குணமாகும், பேசிட்டுத்தான் இருக்காங்க அப்படிங்கிற பதில் தான் இது.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு எம்எஸ்கே ஜஸ்ட் கால் தொண்ணூற்றி மூணு அறுநூத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பது. Welcome to M S K life clinic foundation. இது வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனம்.